Tamil அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Tamil எல்லாம் நல்லா இருப்பீங்க நம்புறேன். நானும் நல்லா இருக்கேன். இன்றைக்கி நான் எங்கே வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, மார்னிங் டைம் கரெக்டாக ஒரு 7:30. ஸோ 1 ரூபாய்க்கு இட்லி சாப்பிட வந்திருக்கோம். 1 ரூபாய்க்கு இட்லி சாப்பிட்றது கோயம்புத்தூர் வந்திருக்கீங்களான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. Kanchipuram த்தில் வந்து ஒரு பாட்டி வந்து 1 ரூபாய்க்கு இட்லி கொடுத்துட்ருக்காங்களாமா, ரொம்ப நாளாக கொடுத்துட்ருக்காங்களாமா. ஸோ கார்த்திக் விசுன்ற யூடியூப் சேனல் மூலியமாக வந்துட்டு இவங்க நிறையா நிறைய விதமான ஹெல்ப்ஸ்லாம் கிடச்சிருக்கு. ஸோ நம்மளும் கவர் பண்ணலாம்னு சொல்லிட்டு தான் நீங்கள் வந்திருக்கோம். சரி வாங்க பாட்டி போய் பேசலாம். அண்ட் then food எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா வந்து இதுதான் அந்த இட்லி கடை. இதுக்குள்ளே வந்து பாட்டி கொடுத்துட்ருக்காங்க. சின்ன குடிசை தான். இதுக்குள்ளே அந்த பாட்டி வந்துட்டு எல்லாருக்கும் இட்லி, தோசை, பூரி அதெல்லாம் கொடுத்துட்ருக்காங்க. பூரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு சன்னா மசாலா மாதிரி கொடுக்குறாங்களாமா. நம்ம உள்ளே போயிட்டு ஜஸ்ட் அப்படியே அந்த அழகான ஒரு குடிசை செட்டப்பில் இருக்கிற வீட்டுக்குள்ளே போயிட்டு நம்ம போய் அப்படியே அவங்க பூரி எப்படி இருக்குது, இந்த இட்லி எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ண போகிறோம். அண்ட் then நம்ம பாட்டிக்கிட்டையும் பேச போகிறோம்.
என்னோடய பேர் பவுனம்மா. பவுனம்மா பவுனுன்னு சொல்லுவாங்க, பவுனம்மான்னு கூப்பிடுவாங்க. வையாவூர் மேட்டு தெரு. 1 ரூபா ஒரு இட்லி, 1 ரூபா.
இட்லி 1 ரூபாய்க்கு கொடுக்குறீங்களா?
வடை 1 ரூபா, 4 பூரி 10 ரூபா, ஒரு தோசை 5 ரூபா. சாம்பார் வைப்பேன், சட்னி கூட வைப்பேன். போட்டுக்கிறேன்பா. எனக்கு எது இப்போ 70 80 60 வயசு, 70 எல்லாம் 50 வருஷத்துக்கு மேலே போட்டுக்கிறேன் நான். அதுக்கு முன்னே வந்து 1 ரூபாய் இட்லி தான் விற்றேன், 50 பைசா இட்லி. இப்போ தான் 1 ரூபாய் ஏற்றினேன்.
Kanchipuram பக்கத்தில் இந்த கடை வந்து வையாவூரில் இருக்குது. நான் வந்து உழவர் மோட்டரில் இருக்கேன். இந்த கடையில் ஸ்கூல் படிக்கும் போதுலேருந்து சாப்பிட்டுங்கிறேன்.
எவ்வளோ வருஷமா நான் சாப்பிட்றீங்க?
குறைஞ்சபட்சம் ஒரு 10 வருஷமாக சாப்பிட்டுங்கிறேன். நான் 10-15 வருஷம் இருக்கும். 5 வருஷமாக சாப்பிட்டுங்கிறேன். இந்த கடையில் எல்லாமே வந்து கம்மி தான். ஆனால் இந்த அக்கா இல்லைனாக்கா யாரும் இங்கே இருக்கிற நிறைய ஹோட்டல் இருக்குது. ஆனால் அக்காவை தேடி தான் வருவாங்க. இந்த அம்மா போன அம்மா ஹோட்டலுன்ற ஒரு இதுனாக்கா ஃபேமஸ் எல்லாமே. அப்பத்துலேருந்தே நம்ம அப்பா வந்து இங்கே தான் காட்டெல்லாம் வந்து விறகுலாம் போடுவார். அப்பத்துலேருந்தே வந்து சாப்பிட்டு அப்பத்துலேருந்தே டேஸ்ட்டு அந்த எவ்வளோ பெரிய ஹோட்டலில் சாப்பிட்டாலும் அந்த டேஸ்ட் ஆகப்படுது. இங்கேருந்து இந்த கொட்டா ஹோட்டலு தான் சொல்லுவாங்க. கொட்டா ஹோட்டலு, போனாக்கா ஹோட்டலு அப்படின்னு. நம்ம ஸ்கூலில் எதிர ஸ்கூல் பசங்க வீட்டில் சாப்பிட மாட்டாங்க, எல்லாம் இங்கே தான் வந்து சாப்பிடுவாங்க. ஸ்கூலில் சாப்பிட்டு போகிறதுக்கு நாம் பல வருஷமாக சாப்பிட்டுங்கிறோம். பம்பு உடுக்கை தொண்டை மண்டல கிராமிய கலை வளர்ச்சி சங்கன்னு எங்களுக்கும் ஒன்று இருக்குது. நாங்கள் பம்பு உடுக்கை வச்சு வாசிக்கிறோம். நிறைய ஹெல்ப்பாக இருக்குது. எப்படி எங்களுக்கு வேணும், எனக்கு மட்டும் இல்லை, நிறைய பேர். அதே மாதிரியா காலையில் 5 மணிலேருந்து 9 மணிக்கெலாம் க்ளோஸ் ஆகிடும். 8, 8:30க்கெலாம் க்ளோஸ் ஆகிடும். இங்கே இட்லி கிடைக்காது, தோசை வெயிட் பண்ணி தான் வாங்கின்னு போகணும். எல்லாருமே யார் வந்தாலும் வெயிட் பண்ணி தான் வாங்கின்னு போகணும். அந்த மாதிரி தான்.
50 பைசா 50 பைசா. அது கூட யார் எங்கள் சாப்பிட்றவங்க வந்து சண்டை போடுவதான் அது கூட ஏற்றினேன், அது கூட இல்லை.
சரி.
அவங்க வந்து என் 1 ரூபான்னு வச்சுக்கம்மா, ஏம்மா உனக்கு பேஜாரு அப்படின்னு சொல்லுவாதான். 1 ரூபா ஒரு இட்லி, 4 பூரி 10 ரூபா, ஒரு வடை 1 ரூபா, ஒரு தோசை 5 ரூபா.
ம் ம் ம்.
50 வருஷமா கடை வச்சிருக்கீங்க. எத்தனை மணிக்கு ஆரம்பிச்சு எத்தனை மணிக்கு முடியுது நம்ம கடை? காலையில்.
நான் 2 மணிலாம் ஏந்துக்குவேன்.
ஆ.
2 மணிலாம் ஏந்துக்குவேன். 5 9க்கெல்லாம் காலி பண்ணிவிடுவேன். காலி பண்ணிட்டு ஏரி வேலைக்கு போவேன்.
நைட்லாம் கிடையாது, காலையில் மட்டும் தானே?
ஐயோ நம்மளால் முடியாதும்மா, இந்த ஒரு வேலைக்கே முடியல, நம்மளால் முடியாது ராஜா.
சரி. உங்களுக்கு சொந்த ஊர் இதே ஊரே தானா?
வையா ஊரே தான், இதே ஊர் தான் பிறந்தது வளர்ந்தது, இதே ஊர் தான்.
சரிக்கா.
ம்.
இது மாவெல்லாம் எப்படி பாட்டி நீங்களே அரைக்கிறதா எல்லாமே?
மாவு மிஷின் துட்டு கொடுத்து ஆட்டிக்குவேன், மிஷினில் ஆட்டிக்குவேன். ஒரு வாட்டி கையில் ஆட்டுவேன்.
அது
இந்த கிரண்டு ஊற்றி ஓட்டுக்குது, முடியலைன்னா மாவு தூக்கி ஆட்டின்னு வருவேன்.
டெய்லி ஆட்டுற மாதிரியா இல்லை எப்படி அது?
டெய்லியும் 6 கிலோ அரிசி, ஒரு கிலோவுக்கு 10 ரூபா வாங்குறாங்க. 6 கிலோவுக்கு 60 ரூபா கொடுத்து ஆட்டின்னு வருவேன்.
அப்போ நீங்கள் கொடுக்குற இட்லிக்கும் அது ரேட்டுக்கு அதிகமான வரும் உங்களுக்கு.
என்ன பண்ணுறது, முடியல. நம்ம முடியலைன்னா 10 ரூபா போதுன்னு பார்த்தா அப்படி தான் கொடுத்து ஆட்டின்னு வரேன்.
உங்களுக்கு கட்டுப்படி ஆகுதா?
நான் இது வரைக்கும் பார்க்கல.
அவங்க லாபம் வருது என்ன வருதுன்னுலாம் பார்க்கலையா?
நான் லாபம் வருது இல்லைப்பா, நானே தான் சொல்கிறேன்.
அவங்க தான் சொன்னாங்க.
நான் எதுவுமே பார்த்ததில்ல. சொல்கிறேன்னா அது வரைக்கும் காலி ஆகுதா, அது வரைக்கும் யாரை கட்டின்னு போயின்னே இருப்பேன், அவ்வளோதான். இதெல்லாம் லாபம் இந்த வருது அது வருது இது வருதுன்னு நான் பார்க்கறது கிடையாது. என் அம்மா விற்குதோ அது வரைக்கும் விட்டு சேர்த்து வச்சுட்டு போய் சாமான் வாங்கின்னு வருவோம், அவ்வளோதான். எனக்கு புள்ள குட்டி எதுவும் கிடையாது, நான் ஒண்டி தான். சொந்தக்காரெலாம் இருக்கிறாங்க. கரெக்டாக கட்டி கொடுத்தா போதும். இந்த மளிகை சாமான் எதனா வாங்கி கொடுத்தா பரவாயில்ல, நானும் வாங்கி தானே கொடுக்குறேன்.
ம்
மளிகை சாமான் இப்போ கூட கடத்துக்கு தான் வாங்கின்னு வந்துக்கிறேன். தேகி சோறில் 20,000 கடன் வாங்கின்னு வந்து இதை சேர்த்து பொறுக்கி எடுத்துன்னு கட்டி வருவேன்.
ம். எதுக்கு கடன் வாங்கி இதை பண்ணுறதுக்கு வந்து என்ன ஒரு இது இருக்குது உங்களுக்கு?
ஒரு நம்பிக்கை தான், குழந்தைங்க ஓடியாதுங்களா, அதுக்கு தான். வேறு என்ன கிடக்குது?
ஸ்கூல் பசங்க மட்டும் செய்கிறீங்க.
ஸ்கூல் பசங்க போகிறவங்க வரவங்க எல்லாமே சாப்பிடுவாங்க.
ம்.
ஏதோ நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் செய்யலாம், முடியலைன்னா விட்டுடலாம், அவ்வளோதான்.
பசங்களாம் இல்லையா உங்களுக்கு?
யாரும் கிடையாது. இருக்கிறாங்க அண்ணன் பிள்ளைங்களாங்கிறாங்க, அக்கா தங்கச்சிங்க எல்லாங்கிறாங்க.
ம்
நான் என்னை குத்தாங்க, குத்தி எடுத்து விட்டு நான் எங்கள் அப்பா அம்மா சொல்ல வந்துட்டேன்.
ம் ம்
நான் இங்கேயே தான் இருக்கிறேன். எங்கள் அப்பா எங்கள் அம்மா இருந்தாங்க.
ம்
எங்கள் அப்பா எங்கள் அம்மா செத்துட்டாங்க.
ம்.
அதுலேயே நான் இருக்கிறேன்.
தங்குறது இங்கே தங்கியிருக்கீங்களா? இங்கே தான் தங்கியிருக்கீங்களா? சமைக்கிறது இங்கே, தங்குறது இங்கே தான்.
இல்லை இல்லை, அது வீடு எங்கள் அண்ணன் புள்ள கட்டி கொடுத்துக்கிறான்.
ம். ஆ ஆ
அதில் தான் இதில் வந்து செய்வேன்.
ஆ.
அதெல்லாம் படுக்கிறத செய்யறத கூட தான் அங்கே தான். வெங்காயம்லாம் அரியறத கூட தான் ரூம் அங்கே தான், வீட்டை தான். இங்கே எதுவும் வியாபாரம் தான் இங்கே. மல்லாம் மற்றெல்லாம் அங்கே தான்.
ம் ம். காலை எத்தனை மணிக்கு எழுந்திருப்பீங்க?
2 மணிக்கு எழுந்துக்குவேன்.
2 மணிக்கு எழுந்திரிச்சா செய்ய ஆரம்பிச்சிருவீங்க.
2 மணிக்கு எழுந்தால் ஒரு பக்கம் பட்டாணி, ஒரு பக்கம் இட்லி ஊற்றினே இருப்பேன்.
ஆ.
ஒரு 7 ஏழு போடுவேன் இட்லி. நான் தடை விட்டு வடை சுடுவேன் 4 மணிலேருந்து. என்னண்ணா தோசை கிட்டா வாப்பா, என்ன போவனா பூரி போடுவா?
நான் வந்து இந்த ஸ்கூல் தான் நான் படிச்சிருந்தேன். முதல்ல இந்த ஸ்கூல் தான், Vaiyavoor ஸ்கூல் தான் இங்கே படித்தேன். ஆயா வந்து எனக்கு வந்து இப்போ வயசு 24. நான் 1வதுலேருந்து 10வது வரைக்கும் இங்கே தான் படித்தேன். ஆயா எப்போவுமே ஒரு வடை 1 ரூபா, ஒரு இட்லி 1 ரூபா, பூரி எல்லாமே, தோசை எல்லாமே போடுவாங்க. எல்லாமே ஸ்கூல் பிள்ளைங்களுக்காசும் தான் அவங்க பண்ணுறாங்க. வேறு இப்போ வெளி ஆளுங்களாம் வந்து சாப்பிட்ணும், நம்ம குழந்தைங்க சாப்பிட்டா எல்லோரும் சாப்பிட்டா மாதிரி தான் சொல்லிட்டு அது வந்து இப்போ வயசாகி எல்லாமே பண்ணுகுது. அது ஒன்றுனா ஒன்று குடிசையில் இருக்குது, கரண்ட் இல்லை, எது இல்லை. அது அந்த வசதி மட்டும் எதனா ஏற்பாடு பண்ணி கொடுத்தா நல்லாயிருக்கும் ஆயா. அது இல்லாத குழந்தைங்க பசின்னு வந்தால் கடன் கேட்டால் அன்பாக கொடுக்கும். என்னெல்லாம் விடவே விடாது பவுனாயா. ஆயா தான் எனக்கு ஸ்கூல் படிக்கும் போதுலேருந்தே கடை சொல்லி தான் சாப்பிடுவேன். எனக்கு தாராளமாக கொடுக்கும், சாப்பிடுப்பா, வயிற்றுக்கு சாப்பிட்டா நான் சாப்பிட்ட மாதிரி தான் சொல்லும். அதுதான் நான் வந்து சொல்கிறேன். அதுக்கப்புறம் நிறைய பேர் வருவாங்க. நான் இந்த சர்க்கிள்ன்ற போது எல்லோரும் 5 ரூபான்னு தான் விற்பாங்க, 6 ரூபாய் இட்லி வைக்கிறாங்க. நம்ம ஆயா தான் வந்து கம்மி ரேட்டில் 1 ரூபான்னு பண்ணி கொடுக்குது. பசங்கள்லாம் சாப்பிடுவாங்க, எங்கேயும் போக மாட்டாங்க. 10 ரூபா இருந்தாலும் திருப்தியாப்பா ஆயா கிடக்குதுப்பா, பூரி கொடுக்கும். 4 பூரி 10 ரூபாய்க்கு கொடுக்கும். இட்லி ஒரு 6 இட்லி 4 வடை வைக்கும். தோசை 5 ரூபான்னு கொடுக்கும். 10 ரூபாய் எடுத்துன்னு வந்தால் திருப்தியாக சாப்பிட்டு இங்கேருந்து போகலாண்ணா. அதுதான் நான் பேசுகிறேன்.
பாட்டி ஹெல்ப்னா என்ன வேணும், என்ன பண்ணலாம்?
அதுக்கு என்னால் முடிஞ்சது நான் எதனா பண்ணுவேன். ஆயா கிட்ட அப்போலேருந்தே சொல்லின்னு தான் இருக்கிறேன்.
இல்லை இல்லை, வந்து மக்கள் வந்து ஏதாவது செய்யணும்னு நினச்சாங்கன்னா என்ன பண்ணலாம்?
அது கரண்ட் வசதி ஒன்று கொடுங்க. வீடு இப்படி இருக்குது, 4 பேர் வந்து உக்காந்து சாப்பிட்ற மாதிரி டேபிள் கீட்டில் போட்டு சாப்பிட்ற மாதிரி பண்ணால் நல்லாயிருக்கும் ஆயா. அது மட்டும் அவங்களுக்கு நல்லபடியாக செஞ்சு கொடுத்தா நல்லாயிருக்குண்ணா.
பாட்டிகிட்ட வந்து இட்லியும் வடையும் வாங்கியிருக்கோம். எனக்கு வந்துட்டு சரி ஜஸ்ட் ஒரு food ரிவ்யூ மாதிரி பண்ணிட்டு போகலாம் தான் ஒரு மைண்ட் செட்டில் வந்தேன். பட் பாட்டி பேசுனதுக்கு அப்புறமேட்டு வந்துட்டு எனக்கு இதை நம்ம ரிவ்யூ பண்ணுமான்ற ஒரு மைண்ட் செட் நான் வந்துட்டேன். ரீசன் என்ன வந்துட்டு நம்மளால் முடிஞ்சு நமக்கு நம்ம நம்ம எப்பயுமே வந்துட்டு நம்மகிட்ட இருக்கிறது போக மற்றவங்களுக்கு கொடுப்போம். அவங்கள்ட்ட வந்துட்டு அவங்கள்ட்ட இருக்கிறது இல்லாமல் கடன் வாங்கியும் கொடுத்துட்ருக்காங்களாமா. சொல்கிறப்ப கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு எனக்கு. இட்லியுமே வந்து நல்லா சாஃப்டாக இருக்குது அவங்க இட்லி. ஸோ சுண்டல் குருமா கொடுத்துருக்காங்க. எல்லாருக்கும் சாம்பார் சட்னின்னு கொடுப்பாங்க. பட் இவங்க வந்து சுண்டல் குருமா கொடுத்துட்ருக்காங்க. உளுந்து அரிசிலாம் வாங்கி அலசி கடையில் கொடுத்து ஆட்டி எடுத்துகிட்டு வந்து டெய்லி கொடுக்குறாங்களாம்மா. பசங்களாம் யாரும் இல்லை எனக்கு, என்னை எல்லாரும் விட்டு போயிட்டாங்கன்ற மாதிரிலாம் சொன்னாங்க. நல்லா இருக்கு வடையும் பாருங்கள்.
நல்லாயிருக்கு. ஆனால் நம்ம எதுவும் குறைலாம் சொல்ல முடியாது இதில். நான் உங்களை கான்டாக்ட் நம்பர் நான் டிஸ்கிரிப்ஷன் தரேன். உங்களால் ஏதாவது ஹெல்ப் பண்ண முடியும்னு நினச்சிங்கன்னா ஹெல்ப் பண்ணுங்கள். மேபி இந்த வீடியோ வந்து யாராச்சும் ஃபார்வர்ட் பண்ண முடியும். கொஞ்சம் சாப்பிடுறேன். யாருக்காச்சும் உங்களால் ஃபார்வர்ட் பண்ண முடியும். மேபி இதை பார்க்குறாங்க, நாங்களும் ஹெல்ப் பண்ணுவோம் கண்டிப்பாக, பண்ணாமல் கிடையாது. பட் மேபி நீங்கள் யாராவது பார்க்குறீங்க, உங்களால் ஹெல்ப் பண்ண நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணலாம். அவங்க கேட்டதுன்னா இந்த குடிசை வந்து திருப்பி கட்டித்தர சொன்னாங்க. அண்ட் வந்து உள்ளே தான் இருக்காங்க போல் அவங்க. அதுக்கு கொஞ்சம் ஹெல்ப்லாம் கொஞ்சம் பண்ணுங்கன்ற மாதிரி சொன்னாங்க. கிட்டத்தட்ட 40,000 50,000 கடன் மட்டுமே வாங்கியிருக்காங்களாமா சாப்பிட்றது கொடுக்குறதுக்கு மட்டுமே ஸ்கூல் பசங்களுக்காக. நான் அந்த பசங்களாம் ஏங்கி போயிடுவாங்கப்பா, இருக்கிற வரைக்கும் நான் சாப்பாடு கொடுக்குறேன், நான் செத்து போய்ட்டு அப்புறம் யார் சாப்பாடு கொடுக்க போகிறோமா கேட்டாங்க. ஒரு மாதிரி கஷ்டமாகிடுச்சு. சரி ஓகே, நான் வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். நான் ரிவ்யூ பண்ண வந்தேன், அந்த இடத்துல வந்து எல்லாமே மாறிடுச்சு டோட்டலாக. ஸோ வந்துட்டு நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். எனக்கு சாப்பாடு பிடிச்சிருக்கு, நான் எந்த குறையும் சொல்ல விரும்பலை, நல்லாவே இருக்குது. வந்து நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள், உங்களால் முடிஞ்ச ஹெல்ப்பை பண்ணுங்கள்.